அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் என் உரையை துவங்குகிறேன். மதிப்பிற்குரிய தலைவர்கள் அவர்களே மற்றும் என் அன்பான சகோதரிகளே, இந்த சுற்றில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் படைப்புகளை வணங்குவது ஒரு மோசடி. சகோதரிகளே, ஒரு அரசனை சாதாரணமான ஒரு மனிதன் சந்திப்பதற்காக மற்றும் தன்னோட வேண்டுகோளை அவனிடம் செலுத்துவதற்காக அவன் எவ்வாறு ஆட்கள் மேல் ஆட்கள் சந்தித்து தன்னோட வேண்டுகோளை அவனிடம் செலுத்துகிறானோ, அதே போல் தன்னுடைய இறைவனிடம் தன்னுடைய வேண்டுகோளை செலுத்துவதற்கு அவன் இந்த பாபாக்கள், தோஷி, சூனியக்காரர்கள் மற்றும் வலி மூலியமாக தான் செலுத்த முடியும் என்று இந்த மக்கள் ஷிர்க் என்று மிகப்பெரிய பாவத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை திருமறை குர்ஆனில் சூரத்துல் பக்ராவில் கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன். நபியே, நீ கூறுவீராக, நிச்சயமாக நான் இருக்கிறேன், என் அடியான் என்னை அழைக்கும் போதெல்லாம் நான் அவனுக்கு விடை அளிக்கிறேன். சகோதரிகளே, இன்றைய மக்களின் நிலை என்னவென்றால், நம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்படி நேரடியாக அழைக்க வேண்டும்? அவன் அகிலத்தாலின் இரட்சகனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிக்கிறான் என்று கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் அடியான் உன்னிடம் வந்து இறைவன் தூரத்தில் இருக்கிறானா அல்லது அருகிலே இருக்கிறானா? இறைவனை உயர்ந்த குரலில் அழைக்க வேண்டுமா அல்லது தாழ்ந்த குரலில் அழைக்க வேண்டுமா? இறைவனை நேரடியாக அழைக்க வேண்டுமா அல்லது மனிதர்கள் மூலியமாக அழைக்க வேண்டுமா என்று கேட்டால், நபியே நீ கூறுவீராக, நிச்சயமாக நான் என் அடியான் ஒவ்வொருவரின் மிக அருகிலே இருக்கின்றேன், நான் எப்போதும் அவனை பார்த்து கொண்டே இருக்கிறேன் மற்றும் அவர்களுடைய தேவைகள் மற்றும் பிரார்த்தனைகளை எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். இது மட்டுமல்ல, என்னை நெருங்குவதற்கு எந்த மேலாளர்களும் இல்லை, எந்த உதவியாளர்களும் இல்லை மற்றும் எந்த பூசாரிகளும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா காஃபில் கூறுகிறான், வ நஹ்னு அக்ரபு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். நான் அவனது பிழை நரம்பை விட மிக அருகிலே இருக்கின்றேன். சகோதரிகளே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு பிள்ளை தன்னுடைய தாயை அம்மா என்று அழைக்காமல் வேற ஒருத்தி அம்மா என்று அழைத்தால் அந்த தாய் எவ்வளவு வேதனைப்படுவார், எவ்வளவு கோவப்படுவார். அதே போல் இந்த உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தீன் என்ற மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுத்தவன். இந்த உலகத்தில் இருக்கும் சிறிய சிறிய பொருட்களை படைத்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்டவனை நாம் வணங்காமல் அவனுக்காகவே இபாதத்துகளை செய்யாமல் வேறு ஒருத்தனை வணங்கினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு அந்த தாயை விட பல மடங்கு அதிகமாக கோபம் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட அடியானை சிறிய சிறிய காரணங்களை தேடி சொர்க்கத்தில் நுழைய வைக்க பார்ப்பான். அப்படிப்பட்ட அல்லாவே ஒரு அடியான் அவன் மீது ஷிர்க் வைத்து அதிலேயே மரணம் அடைந்து விட்டால் அவன் மீது சொர்க்கத்தையே ஹராம் செய்கிறான்.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் சூரத்துல் அம்பியாவில் கூறுகிறான், இன்னக்கும் வமா தஹ்மதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக கூறுகிறான், நீயும் நீ யாருக்காக இபாதத்துகளை செய்தாயோ நரகத்தில் செல்வாயாக. சகோதரிகளே, அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். நீங்கள் கேட்குவது முன் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். எந்த ஒரு அடியான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வழிபடவில்லையானால் அல்லாஹ் வேறு இடத்தில் வழிபடுவதை சாதாரணமாக்கி விடுவான். ஆகையால் நாம் எப்போதும் அல்லாஹ் சுப்ஹானக்காக இபாதத்துகளை செய்து அவனுக்காக அவனை வழிபட வேண்டும். மற்றும் சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சொர்க்கத்தில் அஹ், நுழை வைப்பானாக கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.